Happy new year. கண்ணை கத்துன்றியான்.
ஹலோ ஹாய் எல்லாத்துக்கும்
எல்லாருக்கும்.
ஹாப்பி நியூ இயர். எல்லாரும் வாங்க சாப்பிட. பேராண்டிகளா பேராண்டி பேத்தியெல்லாம் வாங்க சாப்பிட. சாம்பார், மொச்சப்பயிர் கூட்டு, மொச்சக்காய் பச்சை மொச்சக்காய் கூட்டு, சக்கரை பூசணிக்காய் பொரியல், பாயாசம், அப்பளம்.
வேற கறி எடுத்திருந்தா நல்லா இருக்கு. கறி
கறி இன்னைக்கு இல்லை, ஞாயிற்றுக்கிழமை தான் நியூ இயர்க்கா கறி எடுப்பாங்க.
ஆ
இன்னைக்கு சாமி நாள்.
காலையிலேயே கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன். கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன்.
ஆ ஆமாம், போயிட்டு வந்தேன் கிழிச்ச.
ஆமா சொல்லுமா.
ஆ எங்கிட்ட சொல்லுமா?
முருகன் கோயிலுக்கு
ஆ ஆ முருகன் கோயிலுக்கு போனது அது.
நான் போயிட்டு வந்துட்டேன் கோயிலுக்கெல்லாம் காலையில எந்திரிச்சு
நான் எங்கள் தெருவில் இருக்கிற பிள்ளையார் கோயிலுக்கும் நாகம்மா கோயிலுக்கும் போயிட்டு வந்துட்டேன்.
சமைச்சு வச்சுட்டு.
அவன் தூங்கி எந்திரிச்ச கோயிலுக்கு வந்து குளிச்சுட்டு உக்காந்துருக்கான்.
உங்களுக்கும் காது கேட்காது, அவங்களுக்கு பூராமே காது கேட்கும்.
நான் கத்த சொல்லிட்டியா, நீ குயிஸ் குசுன்னு பேசாத.
நல்லா காது கேட்கும் அவங்களுக்கு. கத்த சொல்லலை, கத்த சொல்லலை, நல்லா கலகலன்னு பேசுங்கன்ட்டேன். நீங்களாம் என்ன சமையல் பண்ணீங்க உங்க வீட்டுல?
கோயிலுக்கு கோயிலுக்கு கிளம்பிட்டேன். கோயிலுக்கு அலோர் கோயிலுக்கு அலோர் கோயில் கிளம்பிட்டேன்.
ஆ போறியா? மலை ஏறக்கூடாது.
வண்டியில தான் போறேன்.
அளவேலு போகக்கூடாது,
மலை ஏறக்கூடாதுன்னா சரின்னு கேளு.
வண்டியில தான் போவாங்க. அப்புறம் எதுல போவாங்க?
வண்டியில தான் போறேன்.
இங்க இருந்தே மலை ஏரியா போவாங்க.
அலோர் கோயில் போல ரிசோ லைனு
மலை ஏறி போகக்கூடாது. மாதம் அஞ்சாயிருச்சு.
ரிசோ லைன் மாரியம்மன் கோயில். என்னம்மா
அப்புறம் வைவேன் அங்கே போகும்.
எதுக்கு என்ன ரிசோ லைன் மாரியம்மன் கோயில்?
ஆ போகிறேன் போகிறேன்னு சொல்லுவேன். உன் மயனை தூக்கிக்கிட்டு நீ உன் பொண்டாட்டியெல்லாம் போங்க, மலை ஏறி போய் தீர்த்த ஆடிட்டு வாங்க.
ம்
அப்பளம்
நியூ இயருக்கு வாங்க. என்ன நியூ இயருக்கெல்லாம் என்ன என்ன ஒன்றும் எங்களுக்கு சொல்லலையா?
நைட்டு சொல்லி முடிச்சிட்டாங்க.
நைட்டு நியூ இயர் எல்லாம் சொன்னாங்க
என்ன சொல்ல சொன்னாங்களா?
நேத்து லைவ்ல.
ம் சொல்ல சொன்னா
வா வானத்துல இருக்கு நிலா,
இது வச்சிருப்பாங்களே. ஆ
வானத்துல இருக்கு நிலா.
கலா எங்கேன்னாங்களா?
எங்க எங்க கலா குண்டு கலா என்னமோ சொன்ன, என்னது
இன்னொன்று என்னமோ சிரிக்க போட்டாங்களே, இன்னொன்று சிரிக்க என்னமோ போட்டாங்களேம்மா.
சிரிக்கியா? ஏன்? ஆமா, அந்த இது லைவை பார்த்தா தெரிஞ்சு போயிடும். கடையில இருக்கு இளநீ, எங்க தாத்தா பழனி எங்க? அப்புறம் அப்புக்கு ஒண்ணு, அப்பாவுக்கு, இவனுக்கு ஒண்ணு, காயத்ரிக்கு ஒண்ணு, கார்த்திய தீபம் ஏ ஏத்த என்னமோ போட்டிருக்காங்க. சோக்கு.
அது யாரு போட்டது? பசங்களா? ஓ மகா என்ன போட்டா?
என் மகன் வஞ்சுக்கிட்டு இருந்தா அவனை. இப்ப தூங்குன அவனை தூங்குன லைவ் ஓடுங்கடா அப்படின்ட்டு.
அதான் ஆமாம், பன்னெண்டு மணிக்கு போட்டா.
ஆமா, இவன வந்தான பெட்டில் போய் படுத்துடுறியா?
ஆமாம்,
நம்ம அப்பத்தையும் சோத்த வாயில வைப்போம், சீக்கிரம் வா சீக்கிரம் வா சீக்கிரம் வான்னு.
ஒரு பத்து மணிக்கு உக்காந்து எந்திரிச்சா பரவாயில்ல.
நல்லா இருக்காப்பா மொச்சக்கா? இன்னைக்கு அரைச்சி போட்டு வச்சேன், மஞ்சள் சீரகம் பச்சை மிளகாலாம். என்னத்தையே சமைக்க தெரிஞ்ச அளவு சமைக்கிறேன்.
அடாடாடா,
ம்
இதை சாப்பிட வேற வர்றோம்னு இருக்காங்க லைவ்ல உள்ளவங்க ஊரான்.
வாங்க வாங்க.
ஒரு நாளைக்கு உங்கள் சமையல் நாங்கள் சாப்பிட வரணும், கண்டிப்பாக வாங்கன்னு இருக்கேன்.
அப்படி சாப்பிடவே முடியாது எங்கேயும்.
அதோட அவங்க சாப்பாடை மறந்துடுவாங்கன்றியாங்க இவன் சொல்கிறேன். அதோட அவங்க சாப்பாடையே வாழ்க்கையில் சாப்பிட மாட்டாங்கன்றேன் இவன். நான் அவ்வளோ மோசமாவா சமைக்கிறேன்?
ஏ இவனுக்கு என்ன ஹோட்டல் பிறக்கி
ஏன்னா அப்பத்தானே முத நல்லா சமைக்கும்மா.
ம்
அருணூர்ல இருக்கும்போது
இப்போ
மீனெல்லாம் பொறிக்கும், அவ்வளோ சூப்பராக பொறிக்கும். ஆ என்ன அது இங்க வாரு,
என்னது? என்னடா விஜயகாந்த் பொட்டு வச்சிருக்க?
நீ என்னத்தையும் கிளப்பி விட்டு போ.
இங்கே சந்தனம் குங்குமம் நீங்களுந்தே வச்சுருக்கீங்க.
நீ விஜயகாந்த் பட்டா அப்ப நீ இந்த விஜயகாந்த் விஜய்
ஆ நீங்களுந்தே டிவிகே விஜய், டிவிகே விஜய்.
எனத்தையும் உடனே பார்க்காத, எனத்தையும் உடனே பார்க்காத.
இந்த காங்கிரஸ்.
ஏமா என்னம்மா அவளை என்ன ஊத்திருக்க?
கொஞ்சம் தான் ஊத்துனேன்.
கொழுப்பு சத்து வச்சு வேமா செத்து போவேன் நான்லாம்.
அது வந்து தண்ணி தண்ணி இருந்தனால
ஆமா எடுக்கிறேன், என்னையா ஊத்துது சொல்லக்கூடாதுன்னு கம்முன்னு தின்னேன்.
அவள இல்லை, நான் பார்த்தேன் பாட்டில் அந்த எண்ணெயை நான் தொடவே இல்லை இன்னைக்கு முழுவதுமே. ஆனால் குறைஞ்சிருச்சு. ஆத்தாடி ஆத்தா அம்புட்டு எண்ணெயா.
எண்ணெயெல்லாம் குறைச்சி சாப்பிடுங்க.
வெங்காயம் நறுக்கி போட்டியா? நல்லா இருந்துச்சு. ஆனால் ஆனால் ஆ வே
வேக வச்சு எடுத்து வச்சுட்டு அப்புறம் பண்ணேன். ஏன்னா அன்னைக்கு நான் நான் அன்னைக்கு அந்த தண்ணி ஊத்தி பொடி போட்டு பண்ணது வந்து நல்லாவே இல்லை. அது வந்து பொடியா இருந்ததுல ஒட்டலை ஒரு மாதிரி இருந்துச்சுல.
ம் கொல கொலன்னு
இன்னைக்கு நல்லாவே இருந்துச்சு.
சரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பண்ணேன்.
நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டாக. எண்ணெய் மட்டும் கொஞ்சம் அதிகமாக போச்சு.
சரி விடு, அப்புறம் இதுக்கெல்லாம் எண்ணெய் அதிகமான ஊற்றி திங்கிற ஏமா?
இருபத்தி ஆறாவது வருஷமா
இல்ல களிக்கு எண்ணெய் ஐம்பது ஊற்றி திங்கிற. ம்
அதே
களிக்கா ஆறு ஊத்துனா
புத்தாண்டு வா புது வருஷத்துக்கு பூச்செண்டு தேவையில்லை, உங்கள் புன்னைக்கு மட்டும் போதும்னு இருக்கேன்.
யார்கிட்ட
எல்லார்ட்டையும் சொல்லியிருக்கேன். எப்பயுமே இப்படியே இருக்கணும். வருஷம் வருஷம்தான் பிறக்குது.
அன்னைக்கு இது வாங்கிட்டு வரலான்னு பார்த்தேன்.
இருபத்தி ஆறு இன்னைக்கு பிற ஏசா.
ஏசி ஏசி
ஆ
ஆ நீ எவ்வளோ முடியுமோ வள்ளி விடு கேட்கட்டு.
ஆர்டர் போட்டிருக்கேன்.
என்ன
நியூ இயருக்கு ஏழாயிரம் ரூபா தான்மா,
என்ன அதுமா?
ஆ ஆ
பதினேழாயிரம் ரூபாய்க்கு சத்யால.
சத்தியமாவா?
ஆ
ஏசி
ம்
அடா
அவர் ஏசு தானடா.
ஏசி ஏசி
ஆ
ஏசா
ஏசி ஆ
ஏசியா? இவன் இப்படி சொல்றான்.
அப்புறம் ஏசின்றேன், ஏசி ஏசின்ற.
ஏ வாங்கி போடு.
ஏசி ஏசி ஒரு இன்வெர்டர் ஒன்று வாங்குடா, இந்தா மாற்றுறது இருக்குடா ரெடியா. கரண்ட் இல்லாட்டி ஒரு லைட்டும் ஒரு ஃபேனு மட்டும் எரியிற மாதிரி.
இன்வெர்டர்னா என்னது? கரண்ட் நல்லா தானே வந்துகிட்டு இருக்கு.
கரண்ட் இல்லாட்டி இல்லாத நேரத்தில் அவதிப்படுறோம்ல.
இப்போ ஒன்றும் தெரியாது, குளிர்காலம் தானே, ஒன்றும் தெரியாது.
ஏமாஞ்சாம். ம் ஃபேன் இல்லாட்டி ஒன்றும் தெரியாது, லைட் இல்லாட்டி பூச்சி விழுகுமே.
காலு இந்த கால் அப்படி மா சம்மணம் போட்டு உட்கார முடியலை.
அங்கிட்டு இழுத்து போங்க, இழுத்து போங்க, சும்மா தெரியுறீங்க இழுத்து போனாலும்.
ஏசி ஒரு மிஷினு,
ஆமாடா, முக்கியமா எனக்கு தேய்க்கிற பெட்டி வாங்கி கொடு.
ஸ்பீக்கரு, ஸ்பீக்கர் நாலு
அப்பா முதல்ல உன் ரூமுக்கு ஃபேனு வாங்கு.
ஃபேன்.
எத்தனை அள்ளி விடக்கு ஒரு அளவு இல்லையா?
ஆ.
சத்தியமா இருபது.
ஏன் இல்லை அதெல்லாம் அவங்க கேட்குறாங்களே.
முத நீ அள்ளி விட்டாதான் விடு, தேய்க்கிறதும் காத்தாடியும் வாங்கி போடு.
ஆ பார்த்துக்கிட்டுங்க எப்படி அதெல்லாம் சொல்றது சும்மா நீங்கள் நம்பிக்கிட்டு இருக்காதீங்க.
சரி வாங்கி கொடுத்துட்டா, வாங்கி கொடுத்துட்டா,
சும்மா தான் சொல்லிட்டு போகிறேன். கொடுத்துட்டா நல்லது, நீங்கள் போட்டுக்கிட்டு படுப்பீங்க, உன் பிள்ளை வந்து படுக்கும்,
வாங்கி கொடுத்துட்டா.
வாங்கி கொடுத்துட்டா என்ன என்ன செய்ய சொல்ற?
நல்லது. அவங்க பிள்ளை பொண்டாட்டி பிள்ளை படுப்பாங்க.
நீங்க படுக்கிறீங்க, நான் என்ன செய்ய?
இங்க ஏசி மா மாட்ட விட மாட்டாங்க அத.
ஆனால் உங்க அப்பாவுக்கு ஒரு ஏசி மாட்டிட்டுன்னு வச்சுக்க,
ஏன் க குழந்தை நல்லபடியா பிறக்கட்டும், அப்புறம்தான் நான் ஒரு ஜாமான் வாங்கி வைப்பேன்.
அதோட விடுங்க, சொல்ல வேணாம், அப்புறம் சொல்லிக்கலாம்.
அதே
ம்
இந்த பாருங்க,
காசு வாங்க மிஷினு.
எதுக்கு? ஓ நீ ஒன்றும் வாங்க வேணாம், நானே வாங்கி.
கால் முழங்கால் வலிதையும் கொல்லுதுப்பா, மடக்கி உட்கார முடியல.
என் பேரன் சொல்லு, ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ, நான் பிறந்த காரணத்தை நாமே அறிய
பாட்டு தெரியாது அவ்வளோதான், அதுக்கு மீறி
சந்தோஷம்
முன்னே
தெரியாது.
சந்தோஷம்.
எங்கிருந்து ஏன் பிறந்தாய் செல்வமயனே, ஏன் பிறந்தாய் மயனே, ஏன் பிறந்தாயோ.
சந்தோஷம் போன் வாங்கும்போது, போன் வாங்காம இருக்கும்போது இந்த பாட்டை பாடி இருக்கேன்னு கொன்று அளவுல கடுப்புல.
இங்க நல்லா வேணா சந்தோஷம் இருக்கேடா. சத்யாவில் நிக்கிற பெண் இருப்பாரு, சில்வர்ல இருக்கு.
ப்ரொமோஷன் கேட்டேம்மா, ஸ்டாக் இல்லைன்ட்டாங்க.
ப்ரொமோஷனா? ஆ
ஸ்டாக் இல்லை ப்ரோ அப்படின்ட்டாங்க. நான் வாங்கியிருக்கோம்ல பிரிட்ஜு, இந்த பிரிட்ஜு இருபதாயிரம் ரூபா சத்யால.
ம் எங்க? ஆ ஆமா. அப்புறம் என்னமோ உள்ள ஒன்று இப்போ ம் நம்ம வச்சிருக்கோம்ல தண்ணி மிஷினு, அது கம்மி தான்.
ம் ம்
நான் வாங்கினது வந்து பத்தொம்போதாயிரம் ரூபா.
ஏன் பிறந்தாய்,
ம்
இப்போ அங்கே பதினாறாயிரமா எவ்வளோ தான் போட்டுருந்துச்சு.
ஏன் பிறந்தாய் பிறந்தாய்.
இந்த அவர் இந்த மிஷின் தான் கேட்டார் அண்ணன்.
இப்ப இந்த க க இது போடுறது இல்லை. என்ன சகலகலா வல்லவன் கமலஹாசன் பாட்டு போடுவாங்க நியூ இயருக்கு.
போடுவாங்கல்ல டிவியில், நம்ம போ நைட்டு போடலை.
இல்லை இப்போ போடுறது இல்லை அந்த பாட்டவே.
ஓடுறது நிப்பாட்டிட்டாங்க.
முத தான் போட்டாங்க.
நீங்கள் டிவியை பார்த்தீங்களா?
டிவி காலையில் போட்டால வீட்டுக்காரே
போட்டுச்சுல அப்பா.
காலையில விட மாட்டாங்க, நைட்டு பன்னெண்டு மணி இருக்கே. அப்ப எல்லாம் நீங்க டிவி போட்டீங்களா?
போடலைல. பன்னெண்டு மணிக்கு அவன் போடையில முழுசானே இருந்து உன்னைய கேட்டேன், என்ன முடிச்சிட்டீங்களா அப்படின்னு.
எவன் போட்டிருந்தேன்?
ஓ புருஷன்.
அப்பளம் பிடிக்கவே இல்லை.
என் புருஷன் கா பதினொரு மணிக்கே உள்ள போயிட்டார்.
ஏய், நீ தான் கடிச்சு வச்சியாங்க.
அவரே இல்லவே இல்லை. நான் தான் வந்தேன். அவர் எப்போ இருந்தார் டிவியை போட்டாரு?
அம்மா அப்பளம் நல்லாவே இல்லைம்மா,
பன்னெண்டு மணிக்கு.
ஆனா வேட்டு சத்தமும் இல்லை.
ஏன்
சொரியே இல்லை.
அப்பா நீ மூடுப்பா, நான் கூட நல்லா இல்லைங்க பயந்து போயிட்டேன்.
கட்டி வைந்தா.
ஏ அந்த ஆள்கிட்ட அப்பளம் நல்லா இருக்கும்மா.
சொறி இல்லை, அது இல்லை,
ம் அப்பளத்தை ஒரு சீரகம் கூட இல்லை வாரு,
சொறி இந்த இருக்குல்ல
அப்பளம் சுத்தமான அப்பளம்.
சீரகம் ஒன்று கூட இல்லை வாரு. முதல் நம்ம ஊர்ல ஒருத்தர் அப்பளம் கொண்டு வருவார் வாரு, அப்பளக்காரு.
அப்பளமா
கைலி கட்டிக்கிட்டு வேட்டி செவத்தவர்
ஆ நல்லா இருக்குமா அவர்கிட்ட.
சௌராஷ்டிரா.
வாங்கக்கா நல்லா இருக்கும் அப்படிம்பார். என்னப்பா வேணும்? பாயாசம் மொச்சக்காயை தின்னு. அம்மாடி அம்மா அம்மா சா பாத்திரம் கிடந்தா விளக்கிருங்கப்பா. என்ன என்னால் முடியலப்பா, பால் ரொம்ப.
ம். இந்த சேலை இப்பதான் கட்டுறீங்களா?
ம்
நான் எடுத்து கொடுத்ததானே அது.
ஆமாம். என்ன பிறந்து இத்தனை வருஷம் ஆச்சு, இத்தனை வருஷம் வேலைக்கு போகிறேன், இன்னும் ஒரு சேலை இருந்ததில்லம்மா எனக்கு. அவன் கேளு, நேரம் தான் சொல்கிறேன். இந்தாம்மா ஒரு சேலை நூறுரூவா சேலை இந்தாம்மான்னு கூட
அசிங்கமா இல்ல உனக்கு?
ம்
கொடுத்ததில்லை.
ஒரு சேலை கூட வாங்கி கொடுத்தது இல்லையா?
வாங்கி கொடுத்ததே இல்லை. தீபாவளிக்குன்னு இந்தாங்க காசுன்னு கொடுத்ததில்லை.
பீத்துணி அலசி குண்டிய கழுவி விட்டு இத்தான் தண்டியா வளர்த்து விட்டு ஒரு நீ கேட்டது மாதிரி ஒரு நூறுரூவா சேலை இந்தா பார்த்தா நான் உனக்கு
சாப்பிடாம.
நீங்களாவது நீங்களாச்சும் பீத்துணி அலசி குண்டி அள்ளி விட்டீங்க.
எடுத்து கொடுத்துருக்கேன்.
நான் பால் கொடுத்து வளர்த்தேன். ம்
அன்னைக்கு ஐநூறுரூவா கொடுத்தாங்க.
இவ்வளோ பார்த்ததுக்கு ஒரு நூறுரூவா சேலை இல்லை, இன்னும் சுடுகாட்டுக்கு போக போறேன்.
நைட்டு தான்
அன்னைக்கு ஐநூறுரூவா கொடுத்தாங்க இல்லையா?
அன்னைக்கு ஐநூறுரூவா கொடுத்தானாம்ல, அதில் எடுத்துக்கிருவீங்களாம்.
என்னைக்கு கொடுத்தேன்?
தெரியல.
என்கிட்ட வாங்கின ஐநூறுரூவாய கொடுத்தேன்.
அம்மா கொடைக்கானல் போயிட்டு வந்தா ஐநூறுரூவா கொடுக்கலையா?
கொடைக்கானல் போயிட்டு வந்தானே கொடுத்தே இல்லை, நீங்கள் முடியாமல் இருக்கையில். ஆ அப்புறம் இல்லைன்றீங்க.
ஆமாம், அந்த ஐநூறுரூவா என்கிட்ட இல்லை வாங்கின.
ஆ
உங்கள்கிட்ட வா எப்போ வாங்கினேன்?
ஏன் ஏம்மா
என்னடா
நீங்கள் முடியாமல் கிடக்கையில முடியாமல் கிடந்தீங்க, எப்போ காசு வச்சுருந்தீங்க?
அம்மா
இங்கே கிடக்கையில வீட்டில் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்ததுக்கப்புறம் கொடைக்கானல் போனேன்ல, போய் கூட ரொம்ப எனக்கு முடியலை, எல்லாரும் ஊரே வர சொல்லுங்கன்னு சொல்லி அழுதுகிட்டு இருந்தீங்களே,
ஆஸ்பத்திரி போயிட்டு வந்து நல்லா வச்சு
ஆ
அப்போ வந்து கொடுத்தேன்ல அன்னைக்கு வந்து ஐநூறு கொடுத்ததை பூரா அப்பப்போ கொடுக்கையில ஒரு போட்டா வீடியோ எடுத்து வச்சுருடா.
நானும் இல்லை அக்கா சொல்லும் போது அம்மா சொல்லும் போது நான் என்ன போயாதுன்னு நினைச்சு பால் பாக்கெட்லாம் வாங்கிட்டு வர தெரிஞ்சு.
ஊற்றி வேணா கொன்றுவோம்டா.
லூசு.
அப்புறம் பண்ணது அப்படிதான் இருந்துச்சு.
அக்கா வேற கடை கடைக்கு தேடினாலாம் பால் பாக்கெட்டை இல்லாம.
ஆ இவன் சொல்றேன். ம்
சொன்னானா சொன்னாலாம், டேய் தம்பி பால் எங்கேயுமே கிடைக்கலடா, நீ வரல வாங்கிட்டு வாடான்னு சொன்னாலாம் அக்கா.
அக்கா.
எலும்பு பயங்கரமானவளா இருக்கா. அப்ப எப்ப சாவான்னு இவளும் அவ அக்காவும் காத்திருக்காங்களா?
அவெல்லாம் என் பிள்ளைய சொல்லாதீங்க ஒன்று, அவெல்லாம் அப்படி சொல்ல மாட்டான்.
ஆ
பாவம் அது வந்து அழுதுகிட்டு கிடந்துச்சு இங்கே.
காயத்தினையும் சேர்ந்து அழுதுகிட்டு அப்படிலாம் அழுது உங்களை கிளப்பி காப்பாற்றி வச்சுருக்கோம். நீங்கள் வாய் பேசுறீங்க சேர்ந்துக்கிட்டு. ஒன்று கேட்டால் அது இதுங்கிறீங்க.
தண்ணி வாசி ஊற்றி வீடு இல்லாட்டி அது இருப்பாரு.
மாமி அவனுக்கு வர அப்பளம் வேணுமாப்பா? பாயசம்?
ஏய் குள்ள
தனியா டம்ளர்ல ஊத்தி வச்சு.
என் சாப்பாடு நிறையா போட்டு விட்டால
ஆமாம். இல்லை சாப்பிட்ற காய் எம்பு தள்ளி வைப்பேன். அவன் எந்த காலத்தில் காய் திங்க?
நான் திங்கவே மாட்டேன்.
அந்த உருளைக்கிழங்கு வச்சுட்டேன் பாரு. காய் திங்கிறவங்களுக்கு வைக்கணும், திங்காதவங்களுக்கு வெறும் குழம்புதே ஊற்றணும். ஒத்த காய் கூட இருக்கக்கூடாது.
இல்ல உண்மையை சொல்லவா, இப்படி ஊத்திட்டு வந்தா காய் வச்சுட்டே சொல்லுவான்.
இங்க கத்திரிக்காயெல்லாம் வச்சிருக்கியாமா?
காய் இல்லாம ஊத்திட்டு வந்தா என்னல ஒண்ணுமே இல்லாம ஊத்திட்டு வரேன்னு கேட்பான்.
உருளைக்கிழங்கு சாப்பிட்றா பேசாம அப்படின்னு சொல்லி.
ஆனால் கொடைக்கானல்ல என்ன காய்னா நல்லா தம்பிமா,
ம் ஆ ஏன் இந்த ஊரில் மட்டும் திங்க மாட்டேன்?
பெருசாக அங்கனக்குள்ளேயே இப்போ பிடுங்கி தருவாங்க.
ஜமீன்தார் வீட்டுல பிறந்தார்ல ஐயா, ஃப்ரெஷ்ஷா இருந்தா சாப்பிடுவாரு.
எப்போ மாதிரி கார் வாங்குகிறோம்?
என்ன
கார் எப்போ வாங்குகிறோம்?
சித்ரா திருவிழா
வரட்டும் சித்திரை திருவிழா.
மாறி மாறி மாறி, நீ கார் வாங்குவியோ பிளேன் வாங்குவியோ எனக்கு தெரியாது.
அது வேண்டாம்.
மொத வீடு வாங்கு.
வீடு வாங்க.
க சொந்தத்துக்கு வாங்காட்டினாலும் ஒத்திக்கு வாங்க பாரு.
ஒரு வீடு விலை போயிருச்சுடா.
ஆமாம்,
ம்
விலை எப்படி ஐம்பது லட்சத்துக்கு போயிருக்கேன்.
மாதம் வாடகை பத்தாயிரம் ரூபா கொடுக்குறோம்.
என்னடா
ஒரு லோனை போட அந்த பத்தாயிரத்தை வாங்கி கடனை
ம்
ஐம்பது லட்சத்துக்கு போயிருக்கு.
கூட கட்டு.
இப்போ போகாது.
அப்புறம்
ஒரு பெட்ரூம் தானம்மா, போகாதும்மா விலை.
ம்
என்னடா எத்தான் தண்டி முந்திரி பருப்பு உடைக்காம போட்டிருக்காளுகளாடா.
அடா பாவியலா.
என்னத்தை உடைக்க?
ரெண்டா உடைக்க
அதெல்லாம் வராது.
ஆ
ரெண்டா
உடனே நீ ஆண்டுருவ ஜால்ரா. உடனே ஆமா வேகமா
எனக்கு ஆசைடா அவன் மாதிரி நீ வீடு வாங்கணும். அந்த வீட்டில் நான் போய் சாமியை கும்பிட்டு அதுக்கு பிறகு மண்டையை போட்டால் நான் தெய்வமாக தாண்டா உங்கள்கிட்ட இருப்பேன். ஆமாம், எங்கே போனாலும் எங்கள் அப்பத்தாவை நினச்சி போகணும் அப்படின்னு போங்க, நல்லா வருவீங்க.
கீழே ஓட போறியோ?
முடியலை, திரட்டிடும்.
கீழே கொட்டணுமாப்பா? இல்லை நீ போடுற ஐடியா பார்த்தா தெரியும். வேணாண்டா சாமி.
மொச்சக்காயை தின்னு.
ஏன்
ஆஹா
சாப்பிட்டேன்னா ஐநூறுரூவா தரேன்.
ஆ வேணாம்.
இங்கே வருவான்.
நானா பிச்சைக்காரி நாயா? ஏண்டா டேய்?
எங்க அப்பா சொல்லுவார்ல மொத குடிச்சிட்டு வந்து, ஏய் காலா இதை திங்கிறியா என்ன?
ஆமா, எங்கள் அப்பா என்னை ஆம்பளை பிள்ளையா வளர்த்து விட்டுட்டு போனார்ரா.
மொச்சக்காய் தொட்டு தொட்டு தின்னு.
கஷ்டப்படாமல் வளர்த்ததுக்கு தான் இன்னைக்கெல்லாம் நான் இவ்வளோ நாக்குன்னு
மணி பதினொன்றையா?
ஃபேனுக்கு ஊரம் தூசினால காற்று வர மாட்டேங்குதுவாரு.
அள்ளி சாப்பிட்றா.
அதுக்கு மீறி சாப்பிட முடியாது, செமிக்காது எனக்கு.
எப்பயுமே சோறை கொஞ்சமாக போடுமா காயத்ரி. ரெண்டு வட்டம் சோறாக்க முடியலை என்னால்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நைட்டு லைவ் வருவோம், எல்லாரும் வாங்க. எல்லாருக்கும் இனிய happy new year.
motor motor Bike ஓட்டையெல்லாம் சட்டி போட்டு ஓட்டுங்க, மாசு போடுங்க. பேராண்டியெல்லாம் பார்த்து போய் பார்த்து வரணும்.
மோட்ரு மோட்ரு பேசிட்டு இருக்கேன்.